நல்லவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த கடைசி கால எழுப்புதலுக்காக முன்னணியில் நிற்கிற அன்பு தேவ மனிதர்கள் ஊழியக்காரர்கள் பகுதி நேர முழு நேர ஊழியக்காரர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் இந்த நான்காம் ஆண்டு ஊழியர்களுக்கான விசேஷித்த உபவாச அபிஷேக முகாமுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம் கத்தருடைய நாமத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பை தருகிறேன் மீண்டும் உங்களை சந்திப்பது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமான நிகழ்வு வருகிற ஜூலை எட்டு ஒன்பது பத்து செவ்வாய் புதன் வியாழன் செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு ஆரம்பித்து வியாழக்கிழமை மதியம் இரண்டு மணியோடு நடைபெற போகிற நம்முடைய ஊழியர்களுக்காக முழு நேரம் பகுதி நேர ஊழியர்களுக்காக எழுப்புதலுக்காக முன்னணையில வாஞ்சியோடு தாகத்தோடு இருக்கிற தேவ மனிதர்களுக்காக இந்த நாலாவது ஆண்டு இந்த அபிஷேக முகாமை உபவாசத்தோடு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம் இது நம்முடைய ஜபமலை தென்காசியில் இருக்கிற கீழக்கடையும் மாதாபுரத்தில் உள்ள ஜபமலையில நம்ம நடத்த போகிறோம் அன்பு தேவ மனிதர் பாஸ்டர் ஜஸ்டின் மோசஸ் நம் வருகிறார்கள் அன்பு பாஸ்டர் ஸ்டான்லி அவர்கள் வருகிறார்கள் அன்பு பாஸ்டர் ராபர்ட் ரொனால்டு அவர்கள் வருகிறார்கள் அன்பு சகோதரர் நானேஷ் அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள் அது மாத்திரமல்ல நானும் உங்களோடு இருந்து ஜெபிக்க ஊழியத்தை நிறைவேற்ற கத்தர் எங்களுக்கு கிருப தந்திருக்கிறார் கடந்த ஆண்டு ஊழியத்தில் பல பேருடைய அற்புத சாட்சிகள் இன்னும் எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது ஊழியத்தை விட்டுட்டு போயிடலாம் இனி சபையே வேண்டாம் ஊழியமே வேண்டாம் இனி அவ்வளவுதான் பழைய வேலைக்கு போகலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த பல பேருடைய ஊழியத்தை இந்த, இந்த அபிஷேக முகாம் கட்டி எழுப்பியது ஆவியில் தளர்ந்து போய் பலவீனப்பட்டு செத்து போயிருந்தவர்களை அடைய பண்ணினது அநேகருடைய கெட்ட பழக்கங்கள் பாவத்திலிருந்து விடுபட கத்த இந்த காரிய இந்த உபவாச முகாம் ஆண்டவர் புரோஜனமாய் இதை நடத்த தேவ திட்டத்தோட தேவ சித்தத்தின்படி கிருபை செய்து வருகிறார் விசேஷமாக சில காரியங்களை இதுக்கு உங்களுக்கு நான் சொல்ல வாஞ்சிக்கிறேன் முதலாவது நீங்க செய்ய வேண்டிய பிரதானமான காரியம் வருகிற ஜூலை ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி வரைக்கும் திரும்பி குறிச்சுக்கோங்க வருகிற ஜூலை ஆறாம் தேதி மதியம் ஒரு மணி வரைக்கும் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் இந்த லிங்க் உங்களுக்கு ஓப்பனாக இருக்கும் திறந்து இருக்கும் இதில் நீங்கள் அதுக்கு முன்னாடியே இதை கண்டிப்பாக முன்பதிவு செய்ய வேண்டியது அவசியம் நாங்கள் பல ஏற்பாடுகளை பண்ண வேண்டியிருக்கிறது உங்களை தங்கும் வசதி பண்ண வேண்டியிருக்கிறது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருபாளர்களுக்கும் தனித்தனியான இடங்களை நாங்கள் தங்குகிறதுக்கு எத்தனை பேர் நீங்கள் வருவீங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சாதான் அது கேட்ட பெட்டெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி உங்களை கம்ஃபர்டபுளாக தங்க வைக்கிறதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்யணும் உங்களுக்கு ஆகாரத்தை ஏற்பாடு செய்யணும் உங்களுக்கு குடிக்கிறதற்கு நீங்கள் டாய்லெட் வசதி பல காரியங்களும் நாங்கள் செய்ய வேண்டி இருக்கிறது அதனால் முன்பதிவு கண்டிப்பாக கட்டாயம் மறந்துடவே கூடாது இந்த முன்பதிவுக்கு உங்களுக்கு ஒரு கியூஆர் கோடு கொடுத்துருக்காங்க அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணினீங்கன்னா அந்த முன்பதிவை நீங்கள் செய்யலாம் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி இரநூறு ரூபாய் நீங்கள் கட்டணப் பதிவு செலுத்தினதற்கு பின்பாக அதை நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துட்டு அதை நீங்கள் பத்திரமா வச்சு அதுக்கப்புறம் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்குள்ளே போய் அவர்கள் கேட்குற கேள்வி உங்கள் பேர் ஊர் ஊழியம் பகுதி நேரமாக முழு நேரமாக என்ன விதமான ஊழியங்கள் செய்கிறீங்க எழுப்புதலுக்கான உங்கள் தரிசனம் என்ன எல்லாம் கேட்டுவிட்டு நீங்கள் ஏற்கனவே ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து அதில் நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எங்கள்கிட்ட வந்துடும் வரும்போது குறிப்பாக நீங்கள் ஆதார் கார்டோடைய ஜெராக்ஸை கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துடணும் கணவன் மனைவியாக வந்தாலும் தனித்தனியாக ரிஜிஸ்டர் பண்ணணும் தனித்தனியாக நீங்கள் ஆதார் கார்டு கொண்டு வரணும் அதை நாங்கள் ஜபமலைக்கு நாங்கள் அதை சப்மிட் பண்ணணும் கொடுக்க வேண்டி இருக்கிறது அங்கே எத்தனை பேர் தாங்குறாங்க அது அவங்களுடைய ரெக்கார்டுக்காக செயல்படுகிறது முன்பதிவு கட்டணமாக இரநூறுபா இரநூறுவா கண்டிப்பாக வேணுமா ஏன்னா பல பேர் முன்பதிவு பண்ணிட்டு வர்றதில்லை சிலர் அந்த நேரம் முன்பதிவு பண்ணுறாங்க ஏறக்குறைய நம்ம இதுக்கு ஏற்குறைய பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்றோம் போன வருஷம் அறுநூத்தம்பது பேர் வந்தாங்க அந்த இரநூறு ரூபாவை உங்களுக்கே திருப்பி கொடுக்க தான் உங்களுக்கு ஸ்கிரிப்லிங் பேடு தருவோம் உங்களுக்கு பெண்ணு தருவோம் டேக் தருவோம் உங்களுக்குரிய பல காரியங்கள் இந்த நாட்களில் நடக்கும் நீங்கள் இந்த பதிவு கட்டணத்தை செலுத்த வேண்டிய எண் செல்போன் நம்பர் ஒன்பது நான்கு எட்டு எட்டு ரெண்டு பூஜ்ஜியம் நான்கு ஸ்கேன் பண்ணி கொள்ளுங்க அதே போல தங்குகிறதுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இரண்டு பேருக்கும் தனித்தனியான தங்கு வசதி உண்டு கட்டாயம் உங்க பிள்ளைகளுக்கு அனுமதி கிடையாது சிறு பிள்ளைகளை கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்லாதீங்க தயவு செய்து இடம் கிடையாது அதை உங்கள் பெற்றோர்கள்ட்டையோ யார்ட்டையும் உங்கள் பிள்ளைகளை வச்சுட்டு ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணி வாங்க சிறு பிள்ளைகளுக்குரிய ஊழியங்கள் நடக்கும்போது அதில் பிள்ளைகளை கொண்டு வந்தால் தப்பு இல்லை இதில் கண்டிப்பாக சிறு பிள்ளைகளுக்கு அனுமதி இல்லை இதில் குறிப்பாக உங்களுக்கு மொதல் மூன்று வேளையும் உங்களுக்கு ஆகாரம் கொடுக்கப்படும் இரண்டாவது நாள் நாம் முழு நேரம் உபவாசம் பண்ண போகிறோம் இரவு உங்களுக்கு ஆகாரம் மூன்றாவது நாள் காலையில் உபவாசம் மதியம் உங்களுக்கு ஆகாரம் கொடுத்து உங்களை சமாதானத்தோட அனுப்ப உற்சாகப்படுத்தி அனுப்ப கத்த நமக்கு உதவி செய்வாராக உங்களுக்கு நல்ல ஒரு ஜப அட்மாஸ்பியரை கொடுக்கிற இடம் பாருங்க அன்பு தேவ மனிதர் மோகன் ஆசர சனனுக்கு ஆண்டு கொடுத்த தரிசனத்தின்படி ஜபத்துக்காகவே ஏற்படுத்தப்பட்ட இடம் அதனால வீண் நேரங்கள்லாம் இல்லை மேக்சிமம் எல்லா நேரங்களும் ஜபிக்க போகிறோம் ஒளியும் செய்ய போகிறோம் தனி ஜெபம் இணைந்து ஜபிக்க போகிறோம் ஜபத்தை கழிப்போம் இந்த கடைசி காலம் எழுப்புதலுக்கு அங்கே வர்ற நீங்கள் தயவுசெய்து நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறேன் தேவையில்லாத பேச்சுக்களோ தேவையில்லாத ஃபோட்டோ ஷூட்டோ அதை எல்லாம் எடுக்காதபடி ஒரு ஒரே ஒரு நோக்கம் ஜபம் எழுப்புதல் சொல்லி வந்து அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க அதை பயன்படுத்த உங்களை அன்பாய் ஞாபகப்படுத்துகிறேன் செல்ஃபோனில் வந்து வீடியோ எடுக்கிறது ஃபோட்டோ எடுக்கிறது எதுவுமே தவிர்த்துருங்க வளர கத்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் வாருங்கள் ஜூலை எட்டு ஒன்பது பத்து இணைந்து ஜெபிப்போம் இணைந்து தேவ சமூகத்துல காத்திருப்போம் தேவ அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுவோம் உங்கள அதை சந்திக்க நான் விரும்புகிறேன் கத்தருடைய நாமம் மைமைப்படுவதாக எழுப்புதலில் என் கண்ணீர் துளிகள் ஆம்